இது பேர் ஆகம பிரமாணம். யார் நீங்கள் யார்ட்டையா சொன்னால் நீ பார்த்துருக்கியா சொர்க்கத்தை, நரகத்தை பார்த்துருக்கியா? சும்மா அந்த அவன் சொன்ன கதை விட்டுருக்காது. என்ன என்னுடைய பெருமக்கள் சொல்லியிருக்கிறார்கள், எனவே அது உண்டு. இதுக்கு பேர் ஆகம பிரமாணம். அப்போ ஒரு பொருளை உண்டு அப்படின்னு சொல்லணும்னா இந்த மூணுல ஏதாவது ஒன்றை வச்சு தான் சொல்லணும். கண்ணு, காது, மூக்கு, வாய், இந்த 5 கருவி கொண்டு அறிந்து சொல்லணும், அல்லது அனுமானத்தால் சொல்லணும், அல்லது ஆகமத்தால் சொல்லணும். இந்த மூணுல ஏதாவது ஒன்றில் தான் நீங்கள் ஒரு பொருளை உண்டு என்று நிரூபிக்கணும். அப்படி நிரூபிப்பதற்கு பொருள்கள் உள்ளனவா? ஆம், உள்ளது. எத்தனை பொருள்? 5 பொருள். அதை சுருக்கனா 3: பதி, பசு, பாசம். பதி உண்டா? ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டே வாங்க. முடிவாக என்ன சொல்ல வர்றீங்க? கடவுள் இருக்கிறார்னு நான் நம்புகிறேன். ரைட், மகிழ்ச்சி. அடுத்ததுக்கு வா. உயிர் உண்டா? இதை ஆராய்ச்சி பண்ணிகிட்டு இருக்கிறேன், இருக்கா இருக்கான்னு ஒரு முடிவுக்கு வந்தோம். ஆம், உண்டு. சரி, ஆணவம் உண்டா? கன்மம் உண்டா? மாயை உண்டா? உண்டு உண்டு உண்டுன்னு இந்த 5 பொருள் நீங்கள் உண்டுன்னு ஏற்றுக்கொண்டீங்கன்னா அதுதான் முதல் இயல். ஆனால் அதுக்கு பேர் என்ன பேர் வச்சுங்க? பிரமாண இயல்னு பேர். அந்த இயலுக்கு பேர் பிரமாண இயல். பிரமாணம் என்ற சொல்லுக்கு தமிழில் அளவை என்று பெயர். சொல்ல பிரமாண பத்திரம் தாக்கல் செய்திருக்கிறான்னு சொல்கிறாங்களா இல்லையா? ஒரு வழக்கு மன்றத்தில் போய் வழக்கு போடணும்னா முதல்ல என்ன பண்ணணும்? எஃப்ஐஆர் கொடுக்கணும். அதுக்கு பேர் என்ன? பிரமாண பத்திரம். இன்ன குற்றம் இந்த இடத்துல இந்த நேரத்துக்கு நடந்திருக்கிறது, அந்த நேரத்தில் இவரை தவிர அந்த இடத்தில் வேறு யாரும் இல்லை, இவரோடு சம்பந்தப்பட்ட பொருள் அந்த இடத்துல இருக்கிறது, எனவே இன்னாரை குற்றமாக கருதுவதற்கு இடம் இருக்கிறது இவர் ஆனர், எனவே நாங்கள் இவரை தான் குற்றவாளியாக கருதுகிறோம் அப்படின்னு கொண்டு போய் பிரமாண பத்திரம் தாக்கல் பண்ணணும். அவனே நீதிபதி எடுத்து பார்த்துட்டு இவங்க சொல்கிற டேட்டாலாம் சரியா, தகவல் சரியா, ஆம் சரின்னு இருந்தால் இவர் குற்றத்துக்குரியவர், தண்டனைன்னு கொடுக்க போகிறார். இல்லைனா நீ கொடுத்த பிரமாணத்துக்கு ஏற்ப உன் சாட்சிகளை கொண்டு வந்து நிறுத்தலை, எனவே ஒரு குற்றம் சந்தேகத்துக்கு இடமாக இருப்பதனால் இந்த நீதிமன்றம் குற்றவாளிக்கு சாதகமாக இந்த குற்றம் இவர் செய்தவர் இல்லை என்று தீர்ப்பு தருகிறன்னு முடிச்சிருவாங்க. சந்தேகம் அரசுக்கு அல்ல, குற்றவாளிக்கு சாதகமாயிடும். ஊர்ஜிதப்படுத்தப்பட்டால் தான் தண்டனை கொடுக்க முடியும். சந்தேகம்னு வந்துட்டாவே சந்தேகம் என்பது குற்றம் சுமத்தப்பட்டவருக்கு சாதகமாக கொடுக்கப்படுவது. சாட்சி இல்லை என்றால் கேஸ் நிற்காது. இதுதான் ஆட்சியில் ஆவணத்தில் அயலாதும் காட்சியில்.
இதெல்லாம் சைவ சித்தாந்தம் தான். இதெல்லாம் போய் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சித்தாந்தம் தான். பேர் சொன்னால் மட்டும்தான் பயமாக இருக்குது நமக்கு. ஓ, இதுக்கு பேர் தான் சித்தாந்தமா? ஆம். அப்போ ஒரு பொருளை உண்டு என்று முதல்ல சொல்லணும். அதுக்கு என்ன வேண்டும்? அளவை வேண்டும். அந்த அளவை மூன்று அளவை: காண்டல், கருதல், உரை. இந்த மூன்றையும் கொண்டு இறைவன் உண்டா? உண்டு. உயிர் உண்டா? உண்டு. பாசம் என்ற மூன்று வகையான பொருள் உண்டா? உண்டு. இதுதாங்க முதல் மூன்று நூற்பா. அதனால் முதல் இயல் என்பது பிரமாண இயல். சரி, உண்டுன்னு சொன்ன பிறகு என்ன பண்ணணும்? அதுக்கு இலக்கணம் சொல்லணும். இப்போ நான் உதாரணம், கடவுள் உண்டா? உண்டு. அப்படின்னா கடவுளுக்கு இலக்கணம் சொல்லியா அப்படின்னா, பிறவா யாக்கை பெரியோன், அவர் பிறப்பு இறப்புக்கு உட்பட மாட்டார், அவர் வினை இல்லாதவர், பாசத்திலிருந்து இயல்பாகவே நீங்கியவர், கருணையே வடிவமானவர் அப்படின்னு அவருக்கு இலக்கணத்தை சொல்லணும். அப்படின்னா இன்னும் வேறு வகையாக சொன்னால் என்ன சொல்லலாம்? சிவபெருமான் உண்டா? உண்டுன்னு சொல்லியாச்சு. இலக்கணம் என்ன? கண்டம் கருத்திருப்பார், சடைமுடியோடு இருப்பார், மூன்று கண்ணுடையவராக இருப்பார், பாம்பு அணிந்திருப்பார், புலித்தோல் ஆடை உடுத்தி இருப்பார், மாதொரு பாகமாக இருப்பார், காலில் சிலம்பு அணிந்திருப்பார், கழல் அணிந்திருப்பார். இதெல்லாம் அடையாளம். அதான் அவருக்கு இலக்கணம். அவர் யார்? அவர் முக்கண் பரமர், கண்டம் கருத்த கரை மிழற்று அண்ணல். இதெல்லாம் அவருக்கு இலக்கணமாயிருது. அப்போ ஒரு பொருளை உண்டுன்னு சொல்வது பிரமாணம். அப்படி உண்டுன்னு சொன்ன பிறகு அதற்கான இலக்கணத்தை சொல்லணும். அப்படி சொன்னீங்கன்னா அது இலக்கண இயலாகிறது. அப்போ இந்த மூன்று பொருளும் உண்டு என்று சொல்வதற்கு முதல் பகுதி பிரமாண இயல். எதையெல்லாம் உண்டுன்னு சொன்னாரோ அதுக்கெல்லாம் இலக்கணம் சொல்வது இரண்டாவது இயல். அதுதான் நமக்கு 4, 5, 6 என்கிற நூற்பாவாக வருகிறது. இந்த ரெண்டையும் சொல்லி முடித்த உடனே இப்போ ரெண்டு இயல் முடிஞ்சிருச்சு. இயல் வகையில் ரெண்டு முடிஞ்சாச்சு. அடுத்து என்ன? இப்போ தான் முக்கியமான கேள்வி. நீ என்னெல்லாம் படிச்சிருக்கிற சொல்லு. பதி, பசு, பாசம். பதி பதியின் இலக்கணம், பசு பசுவின் இலக்கணம், பாசம் பாசத்தின் இலக்கணம். சரி, இதிலிருந்து நீ என்ன தெரிந்து கொண்டாய்? நீங்கள் சொல்லுவீங்கன்னு நினச்சி தான் நான் வந்து உட்காந்துக்கிறேன். நீங்கள் திருப்பி என்னையே நீ என்ன தெரிந்து கொண்டாய் என்று கேட்டால் நான் என்ன சொல்வது அப்படின்னு மாணாக்கன் கேட்டா, இல்லைப்பா நீ என்ன தெரிஞ்சுக்கிட்ட அப்படின்னு கேட்டா என்ன சொல்கிறது? நான் எதையாவது ஒன்று சொல்லிவிடுவேன், நீங்களே சொன்னீங்கன்னா எளிமையாக போயிடும் அப்படின்னார். சரிப்பா நானே சொல்லிடுறேன். பதி தானே அறிவது என்பதை அறிந்து கொண்டேன். பசு அறிவிக்க அறிவது என்பதை அறிந்து கொண்டேன். பாசம் அறிவித்தாலும் அறியாதது என்பதை அறிந்து கொண்டேன். இதுதான் 6 நூற்பால படிக்க போகிறோம். எதை? இந்த ஒரு வரியை.
பதி தானே அறிவது, பசு அறிவிக்க அறிவது, பாசம் அறிவித்தாலும் அறியாது. சரி, இந்த மூன்றை உடைய ஆராய்ச்சியை வைத்து ஒரு முடிவுக்கு வரணும். ஏன் அடுத்தது அந்த முடிவுக்கு வந்தால் தான் அடுத்த கட்டத்துக்கே போக முடியும். ஏன் நான்காவது இயலுக்கு பேர் சாதனை இயல்னு பேர். சாதனை இயல். அப்போ இங்கே கேள்வி என்ன? சாதனை யார் செய்ய வேண்டும்? சாதனை அப்படின்னு சொல்லிட்டீங்க, சாதிக்க வேண்டியது எது? என்ன கேட்டீங்க? சாதிக்க வேண்டியது அப்படின்னா இல்லை, இந்த பதி சாதிக்க வேண்டியதா, பாசம் சாதிக்க வேண்டியதா, பசு சாதிக்க வேண்டியதா? இந்த மூன்று பொருளில் சாதிக்க வேண்டிய தேவை எந்த பொருளுக்கு இருக்குது? தான் ஆராய்ச்சி. இந்த முடிவுக்கு வரும்போது என்ன பண்ணோம்? பதியை பார்க்கணும். அவர் நான் 100,000 கோடி உயிர்களை உற்பத்தி பண்ணி விட்டேன் அப்படின்னு சாதிச்சுட்டாருன்னா அவருக்கு ஏதாவது பரிசு கொடுப்போமா? இல்லை 100,000 பேர்த்த இன்றைக்கி போரில் போட்டு தள்ளிட்டேன் அப்படின்னு அவருக்கு ஏதாவது சாதனை விருது கொடுக்க முடியுமா என்ன? அவருக்கு படைத்தாலும் விருதும் இல்லை, காத்தாலும் விருதும் இல்லை, மொத்தத்தையும் சோழி முடித்தாலும் ஒன்றும் யாரும் பாராட்டு கொடுக்க போகிறதில்ல. ஏன்? அவர் பாராட்டுகளுக்கு அப்பாற்பட்ட, உங்கள் பாராட்டுக்குவா வேலை செஞ்சிட்ருக்கிறார் அவர்? இல்லை. அவர் அப்படி ஒரு 6,000 பேர்த்த படைப்பு உட்படுத்திட்டனுங்க. இப்போ ஒரு 2,000 பேர்த்துக்கு ப்ராசஸ் பண்ணிகிட்ருக்கிறேன். இன்னும் ஒரு வாரத்துக்கு இதெல்லாம் யார்கிட்ட சொல்வது, யார் அவருக்கு பாராட்டு கொடுப்பது, அதை சாதனை எப்படி என்று கருதுவது? அதனால் உனக்கு என்ன சார் லாபம்? ஒரு லாபம் இல்லை. அப்புறம் உனக்கு எதுக்கு சாதனை? சாதிக்கன்னு ஒரு சாதனை செய்தால் அந்த சாதனை உனக்கு ஒரு பெருமிதத்தை கொடுக்கணும். இத்தனை கோடி உயிர்களை படைச்சு காத்து இருத்தி அதுக்கு தேவையான எல்லாவற்றையும் கொடுத்து அவற்றை பாச நீக்கம் செய்வதில் உனக்கு என்ன லாபம்னு கேட்டால் ஒரு லாபமும் இல்லை. அப்போ பதி சாதனை செய்து லாபம் பெறுபவன் அல்ல. அடுத்தது பாசம். பாசம் சாதனை செய்யணும். சாதனை செய்வதற்கு பாசம் எத்தகையது? அறிவற்ற பொருள், அது சாதனை செய்யாது. அறிவற்ற பொருளுக்கு என்ன கிடையாது? சாதனை கிடையாது. சாதனை யாருக்கு? அறிவே வடிவமாக இருக்கிற இறைவனுக்கும் இல்லை, அறிவே இல்லாத இருக்கிற பாசத்துக்கும் இல்லை. இந்த ரெண்டுக்கு நடுவில் இருக்குது பாருங்க, அறிவித்தால் அறிவது. அந்த உயிருக்கு தான் என்ன தேவைப்படுகிறது? சாதனை தேவைப்படுகிறது. இப்போ உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போ இந்த ஒலிபெருக்கி இருக்கிறது 24 மணி நேரம் அது வாங்கி வாங்கி கொடுக்குதுங்க அப்படிங்கிறது இதுக்கு சாதனை இல்லை. ஏன்? ஒரு கால் இது அப்படி சாதனை பண்ணுச்சுன்னு நினச்சா சரி, இதுக்கு ஒரு சந்தன குங்குமம் வச்சு ஒரு பூமாலையை போட்டு கடவுளே அப்படின்னு கும்பிட்டா ஏதாவது மகிழுமா என்ன?
பரவாயில்லைங்க, நேற்று ஒருத்தர் பேசினார், கண்டுக்கவே மாட்டாமல் போயிட்டார். இன்றைக்கி நீங்களாவது சந்தன குங்குமம்லாம் வச்சு மாலையெல்லாம் போட்டீங்களே அப்படி இந்த மைக் என்னைக்காவது நினைக்குமா? நினைக்காது. ஏன்? இதுக்கு அறிவில்லை. இந்த இடத்துல யார் உட்கார்ந்து பேசினாலும் இது ஒளியை வாங்கி கொடுக்கும். நான் என்ன பேசினாலும் வாங்கி கொடுக்கும். இங்கே பாருங்க, இப்படிலாம் பேசினாலாம் பேச மாட்டேன்னு சொல்லுமா இது? ஏன்? இதுக்கு அறிவு கிடையாது, இது சடம். நான் பேசுவதை வாங்கி கொடுக்கும். இது நல்லது கெட்டதுன்னு இதுக்கு தெரியாது. இவர் தான், இவருக்காகத்தான் மைக்கு வச்சுருக்கிறோம், வேற யாராவது பேசுனீங்கன்னா ஒத்துக்க மாட்டேன், நான் ஒத்துழைப்பு தரமாட்டேன், ஒத்துழையம் இயக்கத்தில் இருக்கிறேன்னு சொல்லி ஆஃப் ஆயிருமா என்ன? அப்படிலாம் இல்லை. ஏன்? யார் எடுத்து நான் பேசினாலும் இது பேசும். ஏன்? இதுக்கு அறிவில்லை என்பதனால். ரெண்டுக்கு அறிவுடைய பொருளுக்கும் அறிவில்லாத பொருளுக்கும் என்ன வேறுபாடு? நீங்கள் ஒரு நிறுவனத்துக்கு போகிறீங்க, ஒரு விலை பேசியாச்சு, வாங்கணும். சார் ஏதாவது தீபாவளி நேரமாக இருக்குது, ஏதாவது கொஞ்சம் தள்ளுபடி ஏதாவது பண்ணு சார், எனக்கு மார்ஜின் இவ்வளவு தான், நீங்கள் எதாவது இருந்தால் கம்பெனி ஓனர்கிட்ட பேசுங்க. அவருக்கு தான் அந்த ரைட்ஸ் இருக்குது. நான் வேலைக்காரன், நான் குறைச்சி கொடுக்குறதுக்குலாம் எனக்கு லிமிட்டு. எங்கிட்ட சொல்லும்போது இந்த கஸ்டமர் வருவாங்க, 10% கன்செஷன் பண்ணி கொடுன்னு சொல்லியிருக்கிறேன். யாராக இருந்தாலும் அவ்வளோ என்னால் முடியும். அதுக்கு மேலே வேணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஓனரை பாருங்க. ஏன் அந்த உரிமை அவர் கையில் இருக்குது. அவர் ஃப்ரீயாக கூட கொடுக்கலாம் உங்களுக்கு. அது உங்கள் பாடு சார், அங்கே போங்கன்றவானா இல்லையா? அவ்வளோதான். அப்போ எனக்கு என்ன வேலை? அந்த மாதிரி இது கருவி, இது ஒளி வாங்கி வாங்கும். யார் பேசினாலும் வாங்கும், என்ன பேசினாலும் வாங்கும். இதுக்கு நல்லது கெட்டதெல்லாம் தெரியாது, திருமுறையும் தெரியாது, சைவ சித்தாந்தம் தெரியாது, சினிமா பாட்டுன்னு தெரியாது. என்ன பேசினாலும் வாங்கி, சரி வாங்கி வச்சுக்குமா, அப்போவே கொடுத்துட்டு எனக்கு ஒன்றும் இல்லைன்னு உட்காந்துக்கும். ஏன்? இதுக்கு ஏதாவது கெப்பாசிட்டி இருந்து வாங்குற அளவுக்கு எனக்கு ஒன்றும் இல்லையே. அப்போ அறிவற்ற பொருளுக்கு என்ன இல்லை? சாதனை என்பது இல்லை. அறிவே வடிவமானவனுக்கு என்ன இல்லை? சாதனை இல்லை. அறிவே வடிவமானவனுக்கும் சாதனை இல்லை, அறிவே இல்லாத பொருளுக்கும் சாதனை இல்லை. அப்போ யாருக்கு சாதனை தேவைப்படுகிறது? ரெண்டுக்கு நடுவில் நிற்கிறோம் பார்த்தீங்களா, அறிவித்தால் அறிகிற உயிர், அதுக்குத்தான் சாதனை தேவை. ஓ, அப்போ நாம தான் சாதிக்கணும்னு சொல்கிறீங்க. ஆம், நாம் தான் சாதிக்கணும், சந்தேகம் என்ன? உடனே பரவாயில்லையா, நாம் சாதிக்க பிறந்தவர்கள். ஒரு மகிழ்ச்சி வந்துருச்சு. ஆகா, நாமெல்லாம் சாதிக்க பிறந்தவர்கள். ஆம், என்ன சாதிக்க பிறந்தவர்கள்? அது கேள்வி இருக்குதா இல்லையா? நிறைய பேர் வேற மாதிரி நினச்சிக்கிட்டாங்க. சாதிக்க பிறந்த நிறைய பேருக்கு, பல பேருக்கு சாதிக்க வேண்டும் என்ற இலக்கு இருக்கிறது. ஆனால் அந்த சாதனை எது என்கிற இலக்கில் தான் சிக்கல்.
ஏன்? சில பேர் விளையாட்டில், சில பேர் நடிப்பில் ஆஸ்கார் விருது வாங்குவதே என்னுடைய இலக்கு ஓடிக்கிட்டே இருக்கிறான். 100 ரன் எடுப்பதே இலக்கு ஒருத்தன் ஓடிக்கிட்டு இருக்கிறான். கோல்டு மெடல் வாங்குவது தான் என்னோட இலக்குன்னு ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி இதை விட்டுட்டானுங்க, ஒலிம்பிக்கில் பார்த்தலாம் விடுங்க அப்படி. இப்படி யார் யாரோ யாராரோ எதோ நோக்கி இலக்கு இதுதான் அப்படி ஒரு கால் எட்டிட்டா சாதிச்சிட்டாரியா, தங்கப்பதக்கம் வாங்கிட்டாரு, சாதிச்சிட்டாருங்கிறோம். அதெல்லாம் சாதனை இல்லை. நீங்கள் நினச்சிக்கலாம், அதுவும் அது உலகியல்ல பார்த்தா சாதனை தான். எது? நீ ஒரு தொழில் நிறுவனம் நடத்துகிறீங்க, இந்த நிதியாண்டில் 100 கோடி ரூபா டேர்ன் ஓவர் பண்ணணும்யா அப்படின்னு இலக்கை வச்சு ஓடுனீங்க, இலக்கை தொட்டாச்சு, சாதிச்சிட்டாரியா மனுஷன். போன மீட்டிங்கில் பேசினார், போன ஆண்டு பேசும்போது அடுத்த ஆண்டு நிதியாண்டில் நான் 100 கோடி ரூபா டேர்ன் ஓவர் பண்ணுவேன்னாரு, பண்ணிட்டாரியா, சாதித்து விட்டாருங்கிறோம். அந்த இதெல்லாமே சாதனை தான். ஆனால் இதெல்லாம் எப்படிப்பட்ட சாதனை தெரியுங்களா? உபாய சாதனைகள், உண்மை சாதனை அல்ல. இவையெல்லாம் சும்மா பேருக்கு நாம் ஒரு சாதனை நினச்சிட்டு இருக்கிறோம். உண்மை சாதனை என்னன்னு கேட்டால், பாசத்தில் அழுந்தி இருக்கிற உயிர் பாசத்தை விடுத்து பதியோடு கூடணும், அதுதான் சாதனை. சாதனைன்னா என்னன்னு கேட்டால், பாசத்தில் அழுந்திய உயிர் பாசத்தை விடுத்து திருவருளோடு கூடணும், அதுக்கு பேர் சாதனை. அதை பற்றி சொல்வதற்கு 3 நூற்பா. எனவே சாதனைக்குரியது உயிர் என்று உணர்த்துவது 3 நூற்பால. எனவே அந்த இயலுக்கு பேர் சாதனை இயல். சரி, இப்போ சாதனை உரியவராக நாமன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், சாதித்தோம். சாதித்ததுனால பாச நீக்கம் பெற்றுட்டோம். நீக்கம் பெற்றால் மட்டும் போதுமாயா? அந்த பதியோடு கூடணும், அதுதான் பயன்.